அக்னீஸ்வரன், அதிமுக சொல்வது இதுவரைக்கும் நடந்ததாக வரலாறு இல்லை, எனவே அப்படி ஒரு வரலாறு இல்லாத பட்சத்தில் இனியும் அப்படித்தான் நடக்கும் அப்படிங்கிறதுக்கு என்ன நம்பிக்கைன்னு கேட்கிறாரு.
இல்லை, நம்பிக்கைகள்லாம் வந்து அரசியல் கட்சிட்டு எழுதி பார்த்தீங்கன்னா அது தண்ணியில் எழுதுகிற எழுத்து தான். அதை பற்றி நம்ம பேசணும்னா நிறைய விவாதங்கள் வரும்.
மக்கள் நம்பணும் இல்லை சார்?
அதைத்தான் நாங்களும் கேட்குறோம்.
ம் ம்
மக்கள் நம்பணுமில்ல, பட்டியலின மக்கள் நம்பணுமில்ல உங்களை. ஏன் சிபிஐ வந்து நீங்கள் கேட்காம விட்டுருக்கீங்க?
ம் ம்
ஏன் ஏன் இதோ இப்போ இப்போ சைலண்டில் மோடில் போயிட்டீங்களே ஏன்?
ம்
தமிழ்நாட்டில் அறுபத்தி மூணு கட்சிகள் இருக்குது சார். அந்த அறுபத்தி மூணு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் புதிய தமிழகம் கட்சியினுடைய தலைவர் மருத்துவர் கிருஷ்ணசாமி அவர்கள் ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்றார்.
ம் ம்
தமிழ்நாட்டில் இந்த அறுபத்தி மூணு கட்சிகளும் ஆட்சி அதிகாரத்தில் பங்குன்னு சொல்லாத கட்சி பாவம் செஞ்ச கட்சி.
ம்
அது ஒரு சதவீதமோ அல்லது ஒரே தலைவரோ எல்லாருக்கும் அந்த சிந்தனை.
சரி.
இப்போ மக்கள் கையில் தான் இவங்க வந்து பேட் எடுத்துட்டாங்க.
ம்
மக்கள் தான் பால் போடணும். பால் போட்டு அடிக்கிறதுல தான் இருக்குது யாரு என்ன.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் முப்பத்தி ஏழு சதவீதம் எடுத்த திமுக இன்னைக்கு இப்போ அஞ்சு வருஷம் எதிர்மறை வாக்குகள், அன்னைக்கே மூணு சதவீத வாக்குகள் தான் இருந்தது, முப்பத்தி நாலு சதவீதம் எடுத்த அதிமுக இன்றைக்கு அதிமுக அதை அறுவடை செய்ய போகிறதா கூட்டணி அமைப்பா என்பதை அந்தந்த கட்சிகள் முடிவு செய்வாங்க.
ம் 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 ம்
ஆனால் இந்த எழுபது ஆண்டு கால ஆட்சியில பதினஞ்சு பிளஸ் ஐம்பது அறுபது இந்த எழுபத்தைந்து ஆண்டு கால ஆட்சியில தமிழ்நாட்டில் சொல்றேன், ஒரே ஒரு யார் சார்,
இடையில ரவி ஒரு கணக்கு சொன்னாரு, அதை மிஸ் பண்ணிட்டீங்களே நீங்க. பாஜக ரவி ஒரு கணக்கு சொன்னாரு, தமிழ்நாட்டுல பாஜக வந்து நிறைய இடங்கள்ல மாவட்டங்கள்ல இரண்டாவது இடம் பிடிக்கிற அளவுக்கு வலிமை பெற்ற கட்சியா பாஜக மாறி இருக்கு அப்படிங்கிற அளவுக்குலாம் ஒரு டேட்டா சொன்னாரு.
நான் அதை சொல்லலை. அதிமுகவும் பிஜேபியும் இணைந்த வாக்குகளை பார்த்தீங்கன்னா இத்தனை மாவட்டங்கள்னு சொன்னேன்.
ம்
ஒரே ஒரு ஒரு இடத்துல மட்டும் அரசாங்க ரீதியா ஒரு சின்ன தொய்வு ஏற்ப சின்ன தொய்வு இல்லை பெரிய தொய்வு ஏற்பட்டுச்சு.
ம் ம்
ரெண்டாயிரத்தி ஆறுல இருநூத்தி முப்பத்தி நாலு சட்டமன்ற தொகுதி, அதுல நூத்தி பதினெட்டு எடுத்தாதான் அரசாட்சி அமைக்க முடியும்.
ம் ம்
ஆனால் வெறும் தொண்ணூத்தி ஆறு எடுத்த முதுபெரும் தலைவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் தொண்ணூத்தி ஆறு சட்டமன்ற உறுப்பினர்களை வச்சு ஐந்தாண்டு காலத்தை நகர்த்தினார்.
ம் ம்
அப்போ அதுக்கு யாரு காரணமா இருந்தா முப்பத்தஞ்சு காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள், பதினெட்டு பாட்டாளி மக்கள் கட்சி உறுப்பினர்கள், இரண்டு கம்யூனிஸ்ட் இயக்கங்கள், ரெண்டு ரெண்டு சட்டமன்ற உறுப்பினர்கள், இவர்கள் எல்லாருமே அன்னைக்கு என்ன கேட்டாங்க, காங்கிரஸ் எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுங்கன்னு கேட்டாங்க. அன்னைக்கு கலைஞர் அவர்கள் அந்த ஆட்சியை நீட்டிச்சதுக்கு காரணம் கூட்டணி கட்சிகள் மட்டும்தான்.
ம் அது கூட்டணி கட்சிகள் அளித்த ஆதரவு தானே, கூட்டணி கட்சிகள் அளித்த ஆதரவு தானே தவிர அது ஆட்சியில பங்கு அப்படிங்கிறதா அப்படி அதை புரிஞ்சுக்க முடியுமா?
ஆனா இன்னைக்கு அப்படி
ஆட்சியில பங்குன்னா என்ன? அங்க அமைச்சரவையில் இடம்பெறுவது சட்டமன்ற, நீங்க சொல்ற மாதிரி காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்கள் அங்க அமைச்சரவையில் இடம்பெற்றிருந்தால்தான் நீங்க சொல்ற மாதிரி அது ஆட்சியில பங்கு அல்லது கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற இடத்துக்கு வரும். அது கூட்டணி, வெளியிலிருந்து கூட்டணி கட்சிகள் அந்த ஆட்சி கவிழாமல் நடப்பதற்கு ஒரு ஆதரவை கொடுத்தாங்க.
ஒரே ஒரு இக்கட்டான சூழ்நிலை, அந்த இக்கட்டான சூழ்நிலையும் அவருடைய அறிவை முதிர்ச்சியை பத்தி அரசியல் ஞானத்தால காப்பாத்திட்டாரு.
இனிமேலுக்கு தமிழ்நாட்டில் அப்படி ஒரு நிலைமை வராது. இது வரைக்கும் வரல, அந்த ஒரு ரெண்டாயிரத்தி ஆறை தவிர. ஆகையினால இப்ப அதே இது அன்னைக்கு எப்படி காங்கிரஸ் முப்பத்தி நாலு எடுத்து நாங்க காமராஜர் ஆட்சி அமைப்போம்னு சொல்லும் போது கலைஞர் அழகா தட்டி விட்டார். எப்படி இங்க நடப்பதும் காமராஜர் ஆட்சி தான்ப்பா அப்படின்ட்டாரு.
ம் ம் சரி.
அது மாதிரி நேற்றைக்கு போஸ்டர் ஒட்டுறாங்க, என்ன வருங்கால துணை துணை முதலமைச்சரே திரு செல்வ பெருந்தகை அப்படின்னு சொல்லி போட்டுறாங்க.
ம் அதுதான் அவர் விளக்கம் சொல்லிட்டாரு சார். அவர் கட்சி ரீதியா நடவடிக்கை எடுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க.
இருந்தாலும்
ம்
நடவடிக்கை எடுப்பீங்க சார்,
என்னைக்கு எடுக்கிறது?
ம்
ஒட்டுறதுக்கு முன்னாடி எடுத்திருக்கணும், அதுக்கு பேர் தான் நடவடிக்கை. ஆட்சிக்கு வருவதற்கு முன்னாடி நீட்டு விலக்கு ரகசியம் சொன்னீங்க, இன்ன வரைக்கும் செய்யல.
சரி.
கூட்டணி கட்சி நடவடிக்கை எடுக்கல, பேசவே மாட்டேங்கிறாங்க.
ம் இல்ல, வருங்கால முதலமைச்சர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களேன்னு இப்போ பதவி ஏற்புக்கெல்லாம் போஸ்டர் ஓட்டினாங்க. அப்ப அதுக்கு என்ன அர்த்தம்?
இப்போ விமர்சிப்பது திமுக கூட்டணி தான் பாஜக அதிமுக கூட்டணி விமர்சிக்குதா, அல்லது பாஜக அதிமுக என்னைக்காவது உங்களை விமர்சித்திருக்கா?
ம் ம் இல்ல சார், நீங்க செல்வ பெருந்தகை துணை முதலமைச்சர்னு போஸ்டர் ஓட்டினாங்களேன்னு கேட்கிற இடத்துல என்னுடைய எதிர்கேள்வி, வருங்கால முதலமைச்சரேன்னு திரு நயினார் நாகேந்திரனுக்கு போஸ்டர் ஓட்டுறாங்களே அது
கரெக்ட் தான்,
அது எப்போ வேணாலும் வரலாம் சார்,
சரியான்னு கேட்கிறேன். எடப்பாடி
கரெக்ட் தான்,
வருங்காலன்ற.
பழனிசாமி முதலமைச்சரா, நயினார் நாகேந்திரன் முதலமைச்சரா?
கரெக்ட் தான்.
ஆ
ஆனா இன்னைக்கு கூட்டணியில ஆளுங்கட்சி யாதுவோ அவங்களுக்கு தான் நெருக்கடி.
சரி, ம் நான் வரேன். ஓகே, சரி வரேன், நான் வரேன். அப்படியே நிறைவு.